பொதுவாகவே எல்லா ஹீரோக்களுக்குமே தன்னோட ஐம்பதாவது படம் அப்படின்னா அது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கணும். அது ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்சதாகவும் அவங்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுக்குற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த வகையில் தனுஷோட ஐம்பதாவது படம் தான் raayan. இந்த படத்தில் கண்டிப்பாக ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும், ஏதாச்சும் ஒரு வித்தியாசத்தையும் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுதாங்க தன்னோட ஐம்பதாவது படத்தை தானே எழுதி இயக்கி நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தான் தயாரிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரோட காம்போல வெளிவந்த படம் தான் திருச்சிற்றம்பலம். இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனிச்சுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வசூலுமே ரொம்பவே நல்ல வகையில் தான் இருந்துச்சு. அந்த வகையில் தான் இந்த படமும் கை கொடுக்கும் அப்படின்னு ரொம்பவே எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இந்த படத்தில் தனுஷ், எஸ் ஜே சூர்யா, செல்வராகவன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார், பிரகாஷ் ராஜ் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தனுஷோட சகோதரர்களாக காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷானும் அவங்களோட தங்கச்சி கேரக்டரில் துஷாரா விஜயனுமே நடிச்சிருந்துருக்கிறாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் தாங்க இருக்குது. இந்த படத்தை இன்னும் ஸ்பெஷலாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏஆர் ரஹ்மான் சாருமே இந்த படத்துக்கு இசையமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கூட்டணியில் உருவான இந்த raayan படம் மக்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சுதா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வகையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தான் எல்லா தேட்டர்லுமே இந்த படம் ரிலீஸ் ஆனுச்சு. ரிலீஸ் ஆன முதல் ரெண்டு நாள்லேயே ஐம்பது கோடிக்கு மேலே வசூலும் அடைஞ்சுது. அது மட்டும் இல்லைங்க, நேற்று ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால மூணாவது நாளான எல்லா தேட்டர்லுமே இந்த படம் ஹவுஸ்ஃபுல் போர்டு தாங்க போட்டிருந்துச்சு. அந்த வகையில் மக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச படமாக raayan போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தம் இந்த படம் ரிலீஸ் ஆகி மூணே நாள் தாங்க ஆயிருக்கு. இந்த மூணு நாள்லேயே எழுபத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே நாற்பது கோடி ரூபாயும், தெலுங்குல ஏழரை கோடி ரூபாயும், மற்ற ஸ்டேட்ஸில் எல்லாமே பத்து கோடி ரூபாயும், வெளிநாட்டில் இருபது கோடி ரூபாயும் வசூல் செஞ்சுருக்காங்களாம். இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் நூறு கோடிங்க. இப்போதைக்கு கிட்டத்தட்ட எழுபது கோடிக்கு மேலே எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு சில நாளில் போட்ட பணத்தையும் அவங்க எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்குமே தனுஷ் நடித்து வெளிவந்த படத்துலேயே மூணே நாளில் மொத்த பணத்தையும் வசூல் பண்ணுறது அப்படின்னா அது இந்த படமாக தாங்க இருக்கும்.